ஈழத்தில் சிங்கள பேரினவாதம் தமிழர்களுக்கு எதிரான இன அடக்குமுறையை, இன அழிப்பை பல வழிமுறைகளில் மேற்கொண்டது. இது 80களில் அதிக கொடுமையாக இருந்தது. அவ்வாறு 80களில் யாழ்ப்பாணத்தில் குருநகர் கிராமத்தில் நடந்தேறிய தமிழர்களின் மறைக்கப்பட்ட இனவழிப்பு. எங்கள் ஊர் எப்போதும் பரபரப்பாக காணப்படும். நெய்தல் நிலத்தின் அடிப்படைப் பண்புகள் சற்றும் மாறாத மீனவ கிராமம். நீண்ட பாரம்பரியமும் குறிப்பிடத்தக்க தொன்மையான வரலாறும் கொண்ட கிராமம். கடலை மேவி குடிகள் அமைந்ததாலும் கரையோரத்தில் குடில்கள் அமைத்து மீன் பிடித்தலை மேற்கொள்வதாலும் இவர்கள்.
கிராமம் என்பதால் கரையூர் என்று பெயர் பெற்றது. தமிழும் கலாச்சாரமும் ஒருங்கே அமைந்த கிராமம். அதற்கு அங்காங்கே நிமிர்ந்து நிற்கும் கலாச்சார மண்டபங்களும் கலை அரங்குகளும் எடுத்துக்காட்டு. கத்தோலிக்க மரபுகள் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட சூழலே இங்கு பெரும்பாலும் காணப்படுகின்றது.
யுத்த சூழ்நிலை காரணமாக பல நாட்கள் தொழில் கட்டப்பட்டிருந்தது. 2-3 நாட்களாக சன்னச்சத்தங்கள் எதுவும் கேட்கவில்லை. எந்த இராணுவ ரோந்து நடவடிக்கைகளும் தென்படவில்லை. இதனால் அவர்கள் மறுநாள் காலையில் தொழிலுக்கு செல்லலாம் என தீர்மானித்தார்கள். அது 1986 ஆனி மாதம் 10ஆம் திகதி. எல்லோரும் பெரிய இறங்குதுறையில் கூடினர். அங்கே கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள் அண்ணன் தம்பிகள்தான். கடற்படையின் கெடுபிடிகள் அதிகம் காணப்படுவதால் அதிக தூரம் பயணப்பட்டு தொழில் செய்யாமல் கொஞ்ச தூரம் சென்று தொழில் செய்யலாம் என்று முடிவு செய்தார்கள். அதற்காக அவர்கள் மண்டைதீவை தேர்வு செய்தார்கள். அப்பொழுது மண்டைதீவில் இலங்கை கடற்படை முகாமிட்டு இருந்தது. ரோந்து நடவடிக்கைகளிலும் அதிதீவிர கண்காணிப்பிலும் எப்போதும் கடற்படையினர் ஈடுபட்டனர். குருநகர் பெரிய இறங்குதுறையிலிருந்து தூயொளி எனும் படகில் எல்லோரும் ஏறி புறப்பட்டனர். முகத்துவார கலங்கரை விளக்கைத் தாண்டி மண்டைத்தீவை அடைந்தனர். முதலில் 27 பேர் கடலில் இறங்கி கரைக்குச் சென்றனர். படகில் இருப்பவர்கள் வலைகளை வளைக்க ஆயத்தமானார்கள். அந்த நேரம் கருப்பு உடைகளை உடுத்திய ஒரு கூட்டம் தம்மை அண்மித்து வருவதை எல்லோரும் கண்டார்கள். அந்த கருப்புடை கூட்டம் அவர்களை நெருங்கியது. அவர்கள் கைகளில் கத்திகள், கோடரிகள், பொல்லுகள், வாள்கள், துப்பாக்கிகள் என மிருகங்களை வதம் செய்யப் போகின்றவர்கள் போல் நெருங்கினார்கள்.
தாம் சாதாரண பொதுமக்கள், நாங்கள் எந்த இயக்கத்தையும் சார்ந்தவர்கள் கிடையாது, நாங்கள் யாரையும் ரோந்து பார்ப்பதற்காக வரவில்லை. எம் தாய், தாரம், பிள்ளைகள் எல்லோரும் பசியுடன் உள்ளார்கள். நாங்கள் மீன் பிடிக்க எங்கள் வாழ்வாதாரத்துக்காகவே இங்கு வந்தோம் என் தம் கைகளை உயர்த்தி கெஞ்சும் குரலில் கதறினர். வந்தவர்கள் மண்டைத்தீவில் முகாமிட்டிருந்த கடற்படையினர் என்பதை அறிந்தனர். அவர்கள் கெஞ்சும் குரலை அவர்கள் செவிமடுப்பதாய் இல்லை. தாம் கொண்டு வந்த ஆயுதங்களைக் கொண்டு அவர்களை தாக்கினார்கள். கோடரிகளைக் கொண்டு அவர்கள் தலையினை பிளந்தார்கள். துப்பாக்கி கைப்பிடிகளால் ஓங்கி அடித்தார்கள். அரிவாள்களால் அவர்கள் வயிற்றினை வெட்டி குடலினை எடுத்தார்கள். பலருக்கு கண்களை நோண்டி எடுத்து குழிகளாக்கினர். அண்ணன்மார் தம்பிமார் சாவதையும் தம்பிமார் அண்ணன்கள் சாவதையும் கண்ணால் கண்டு மாண்டு போயினர். இரத்தமும் சதையுமாய் கிடந்தவர்களை இன்னும் இறந்திருக்க மாட்டார்கள் என துப்பாக்கிகளால் சுட்டனர். சதைகளும் கைகளும் கால்களும் அவயவங்களும் வேறு வேறாய்த் தொங்க இரத்தக் கடலில் அத்தனை பேரும் மிதந்தனர். இச்சம்பவம் நடக்கும் போது மண்டைத்தீவு மக்கள் தம் வீடுகளைப் பூட்டி உள்ளுக்குள் அழுது கொண்டே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். வெடிச்சத்தங்களும் சன்னச்சத்தங்களும் கேட்க ஆரம்பித்தன. அந்த மரண ஓலத்தை அவர்களால் கேட்க முடியாத அளவுக்கு மோசமான கூச்சலும் அழுகையுமாயிருந்தது. கெம்பரித்த சிங்கங்களின் குரல்கள் அழுவதைப் போல அத்தனை ஆண்களின் குரல்களும் ஓங்கி வீறிட்டு அழுது ஓய்ந்ததை மண்டைத்தீவு வாசிகள் இன்றும் மறக்கவில்லை. இச்சம்பவம் நடத்து பல மணி நேரத்தின் பின்புதான் அப்போதைய தமிழ் இயக்கங்களில் ஒன்றுக்கு இச்செய்தி அறிவிக்கப்பட்டது. அவர்கள் வந்து மண்டதீவை அடையும் வரையும் இரத்தம் உறைந்த அவர்கள் ஊனங்களை மீன்கள் உண்ண ஆரம்பித்தன. அதற்குள்ளாக இச்செய்தி குருநகர் மக்களிடம் போய்ச் சேர்ந்தது. அந்த தாய்மாரின் மனம் எப்படி பதறியிருக்கும்? ஒவ்வொரு தாய்மாருக்கும் மனைவிமாருக்கும் பிள்ளைகளுக்கும் எப்படி இருந்திருக்கும்? ஊரே ஓலமிட்டு அழுதது. அந்த காட்சியை இன்றேனும் யாரும் மறக்கவில்லை. அந்த தமிழ் இயக்கம் அவர்களின் உடலை கைப்பற்றியது. சிதறி கிடந்த உடல்களை ஒரு படகில் ஒன்றாக குவித்தனர். உறைந்த இரத்தமும் சிதறிய அவயவங்களுமாக சேர்த்து குவித்து குருநகர் கடற்கரைக்கு கொண்டு வந்தார்கள்.
கொண்டு வந்த உடல்களை குருநகர் கலாச்சார மண்டபத்தில் கிடத்தினார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து வைத்திய மாணவர்களும் பிற தமிழ் இயக்க உறுப்பினர்களும் மண்டபத்துக்கு வருகை தந்தனர். மண்டபம் இழுத்துப் பூட்டப்பட்டது. மண்டபத்துக்கு வெளியில் மக்கள் கூட்டத்தின் கதறலும் அழுகையும் ஓலமும் வானை கிழிக்கும் அளவுக்கு மேலோங்கி இருந்தது. மண்டபத்துக்கு உள்ளே 31 பேரின் உடல்களுக்கும் மரணப்பரிசோதனை நடந்து கொண்டிருந்தது. பல்கலைக்கழக மாணவர்களே அந்த மரண பரிசோதனைகளை முன்னெடுத்தனர். அவர்கள் சதைகளை ஒன்றோடு ஒன்று தைக்காத அளவுக்கு சிதறிப் போயிருந்தது. கம்பிகளை கொண்டு அவர்கள் சதைகளை கட்டி ஒன்றாக்கினர். தோண்டி எடுக்கப்பட்ட கண் குழிகளில் பஞ்சுகளை நிரப்பி சரி கட்டினார்கள். உடல்களையெல்லாம் வெள்ளை துணிகளால் சுற்றி நீட்டாக கிடத்தினார்கள். மண்டபத்துக்குப் பின்னால் பெரிய குழி ஒன்றை தோண்டி அவர்களின் எஞ்சிய உடலுறுப்புகளை போட்டுப் புதைத்தார்கள். மண்டபம் திறக்கப்பட்டது. அழுகையும் ஒப்பாரியும் இருமடங்கானது. தத்தம் மகன்களின் உடல்களை பார்த்த தாய்மார் அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்தார்கள். அவை வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட வலி, மரணத்தை விட கொடுமையான வலியை எங்கள் ஊர் அன்று பெற்றிருந்தது. பிஞ்சு குழந்தைகளோடு மனைவிமார் தலைவிரி கோலமாக ஓலமிட்டு செய்வதறியாது தள்ளாடி நின்றார்கள். 31 பேரின் உடல்களும் இறுதி அஞ்சலிக்காக ஓரிடத்தில் ஒன்றாக வைக்கப்பட்டு யாழ்ப்பாண பொது சேமக்காலையான புனித கொஞ்சேஞ்சி மாதா சேமக்காலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. ஏற்கனவே கிடங்குகள் வாங்கப்பட்டு 31 கிடங்குகள் நிறையாக தோண்டப்பட்டிருந்தன. ஊரே திரண்டு அவர்களின் உடல்களைக் கொண்டு போய் அடக்கம் செய்துவிட்டு வந்தது. இந்த சாவிலிருந்து குருநகர் மீண்டு வர பல வருடங்கள் எடுத்தது என்றே கூற வேண்டும். ஆனால் இந்த வலி இவர்களின் தாய்மாருக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரிகளுக்கும் என்றும் மறையாது என்பது உண்மை. ஆண்டுகள் 38 கடந்தும் இந்த படுகொலைக்கான எந்த நீதி விசாரணையும் இன்று வரை கிடையாது. இது வெறும் வரலாறாகவும் செய்தியாகவுமே இன்னும் உள்ளது.